வணக்கம் நேயர்களே, விருச்சிக ராசிக்குரிய ஐப்பசி மாத ராசி பலன் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. குரு பார்க்க கோடி நன்மை. விருச்சிக ராசி நேயர்களே, ஐப்பசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியை உச்சம் பெற்ற குரு பகவான் பார்க்கிறார். அது ஐந்தாம் பார்வையாக இருப்பதால் பொன் கொளிக்கும் மாதம் இது. எடுத்த முயற்சிகள் யாவிலும் வெற்றி கிடைக்கும். அடுத்தடுத்து ஆதாயம் தரும் தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் கொடுத்து வைத்தவர் என்று கூட இருப்பவர்கள் பாராட்டுவார்கள். பொருளாதார நிலை உச்சம் அடையும். புதிய திருப்பங்கள் ஏற்படும். நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும் மாதம் இது. உச்சம் பெற்ற குரு. மாத தொடக்கத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை பலத்தால் பலவித நன்மைகள் கிடைக்கும். குரு பார்க்க கோடி நன்மை என்பதால் இந்த காலத்தில் உடல்நலம் சீராகும். உற்சாகத்துடன் பணிபுரிவீர்கள். ஆதாயம் தரும் தகவல்கள் அதிக அளவில் வந்து மகிழ்விக்கும். தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கும். அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு கிடைக்கும். பொது நலத்தில் ஈடுபட்டவர்களுக்கு அதிகார அந்தஸ்து தேடி வரும். மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் கைகூடும். ஆலய திருப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீர்கள். வாகனம் வாங்குவது, தொழில் தொடங்குவது ஆகியவற்றில் ஈடுபடுவீர்கள். சனி ராகு சேர்க்கை. மாதம் முழுவதும் சுகஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சஞ்சரிக்கிறார்கள். கும்ப ராகு குடம் குடமாக கொடுக்கும் என்பார்கள். அந்த அடிப்படையில் பொருளாதார நிலை உயரும். தொழில் வளர்ச்சி மேலோங்கும். கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். வீடு, வாகன பராமரிப்பு செலவு ஏற்படும். தங்கம், வெள்ளி போன்ற விலையுயர்ந்த பொருட்களை வாங்கும் வாய்ப்பு கைகூடும். உத்தியோகத்தில் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லை அகலும். மாற்று மருத்துவத்தால் உடல் நலம் சீராகும். விருச்சிகம் செவ்வாய். ஐப்பசி பத்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வருகிறார். உங்கள் ராசிக்கும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். அவர் உங்கள் ராசிக்கே வருவது யோகமான நேரமாகும். இடம், பூமி வாங்கும் வாய்ப்பு உண்டு. எதை செய்ய நினைத்தாலும் அதை உடனடியாக செய்து முடிக்கும் வகையில் பொருளாதார நிலை இடம் கொடுக்கும். தொழிலில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள். கேட்ட சலுகைகளையும் வழங்குவார்கள். இது ஒரு பொற்காலமாகும். துலாம் சுக்கிரன். ஐப்பசி பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அப்பொழுது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுகிறது.
உங்கள் ராசிக்கு விரயாதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு வரும்போது கூடுதல் விரயம் ஏற்படத்தான் செய்யும். என்றாலும் அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது நல்லது. இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழலாம். வாடகை கட்டிடத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூடும். இடமாற்றம் எளிதில் கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புகழ் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கைகளில் புரளும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். மாணவ மாணவிகளுக்கு மதிப்பெண் அதிகம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களுக்கு வருமானம் போதுமானதாக இருக்கும். வசதி வாய்ப்புகள் பெருகும். சுப செய்தி உண்டு. இந்த மாதம் சிவன் பார்வதி தேவி வழிபாடு செல்வ நிலையை உயர்த்தும். பண தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் அக்டோபர் பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, நவம்பர் ஒன்று, இரண்டு, பதினொன்று, பன்னிரெண்டு, பதினைந்து. மகிழ்ச்சி தரும் வண்ணம் வயலட். குரு மங்கள யோகம் ஐப்பசி பத்தாம் தேதி முதல் ஐப்பசி முப்பதாம் தேதி வரை உச்சம் பெற்ற குருவின் பார்வை விருச்சிக ராசியில் உள்ள செவ்வாய் மீது பதிகிறது. இதனால் குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. மனையில் மங்கள நிகழ்ச்சி நடைபெறும் வாய்ப்பு உண்டு. மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். முன்னோர் கட்டிய ஆலய திருப்பணிகள் தொடரும் வாய்ப்பு உருவாகும். முயற்சித்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பிரபலமானவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருப்பார்கள். வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல் வந்து சேரும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு.